மாட்டிறைச்சி சாப்பிடுவது சம்பந்தமாக மிகவும் வன்மையாக கண்டித்து பேசிய ஒருவருக்கு அந்த புத்தகம் கிடைத்த பொழுது, இது யார் செய்தது, இது யார் செய்தது என்று கேட்டுவிட்டு ஜம்மியத்துல் உலமா செய்திருக்கிறார்கள் என்று சொன்னதுக்கு பின்னால, இது எப்போ வெளிவந்திருக்க வேண்டும், வெளிவந்திருந்தால் நான் இது சம்பந்தமாக பேசியிருக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அதனுடைய வரவேற்பு, அந்த புத்தகத்துடைய செயல்பாடுகள் அமைந்திருந்தது என்பதையும் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறோம். கூடிய வெளியீடுகள் அதிலே சமாஜ சம்வாதியாக இருக்கலாம், வேற்றுமையில் ஒற்றுமை சன்மார்க்க கடமை என்ற புத்தகமாக இருக்கலாம், அதே போன்று தீவிரவாதம் வேண்டாம் என்ற ஒரு புத்தகமாக இருக்கலாம், காதியானிகள் சம்பந்தமான புத்தகமாக இருக்கலாம், அதே போன்று மன்ஹஜ் நாட்டுடைய அதாவது சட்டக்கோவை என்ற அடிப்படையிலே நாங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே எல்லா அமைப்புகளும் சேர்ந்து வெளியிடப்பட்டொன்றுதான் மன்ஹஜ் என்று சொன்னது. எனவே இவைகள் எல்லாம் அந்தந்த காலத்திலே சமூகத்திலே ஏற்படக்கூடிய அதாவது பிரச்சனைகள், சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய விதத்திலே தான் அந்த புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு கொண்டே சொல்வதாக இருந்தால், அதாவது மாட்டிறைச்சி சாப்பிடுவது, அதே போன்று பள்ளிவாசல் இந்த நாட்டிலே கூடிக்கொண்டு போகிறது, இந்த நாடு முஸ்லீம் நாடாக போகிறது, இந்த நாட்டிலே ISIS தீவிரவாதம் இருக்கிறது, ஜிஹாத் இருக்கிறது, இப்படியாக பல விமர்சனங்கள், பல அதாவது சவால்கள் எமக்கு வந்த நிலைமை உங்களுக்கு தெரியும். அதற்காக வேண்டி அழகான முறையிலே ஜம்மியத்துல் உலமாவினால் எழுதப்பட்டு அதை சட்டத்தரணிகளுடைய பார்வைக்கு உட்படுத்தப்பட்டு, அது மட்டுமல்ல பிற மதத்துடைய மத தலைவர்கள், பௌத்த தலைவர்கள், சாதுமார்கள் இடத்திலே கொடுக்கப்பட்டு இதை சரி பார்த்ததுக்கு பின்னால் சமூகத்துக்கு வெளியிடப் போகிறோம் என்று பார்த்ததுக்கு பின்னால், இது நீங்க எப்போ செஞ்சிருக்க வேண்டியது இப்ப செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்லி போட்டு அவர்கள் பார்த்ததுக்கு பின்னால் கட்டாயம் தேவையானது, அழகான விடயம் என்று அவர்கள் முகவுரை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முகவருக்கு பின்னால் அது 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வெளியாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் அது சம்பந்தமான எந்த எதிர்ப்புகளும் வரவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அது சிங்கள பாஷையில மட்டுமல்ல தமிழ் மொழியிலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான், அதாவது மாட்டிறைச்சி சாப்பிடுவது சம்பந்தமாக மிகவும் வன்மையாக கண்டித்து பேசிய ஒருவருக்கு அந்த புத்தகம் கிடைத்த பொழுது, இது யார் செய்தது, இது யார் செய்தது என்று கேட்டுவிட்டு ஜம்மியத்துல் உலமா செய்திருக்கிறார்கள் என்று சொன்னதுக்கு பின்னால, இது எப்போ வெளிவந்திருக்க வேண்டும், வெளிவந்திருந்தால் நான் இது சம்பந்தமாக பேசியிருக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அதனுடைய வரவேற்பு, அந்த புத்தகத்துடைய செயல்பாடுகள் அமைந்திருந்தது என்பதையும் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறோம். அத்தோடு இதை அது பிற மதத்தவர்களுக்கு மட்டுமல்ல, நாமும் அதை வாசித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏதாவது கேள்விகள் எழுப்பப்படும் பொழுது அதற்கு தக்க பதில்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் நிறைய பேர்கள், எம்முடைய சகோதரர்கள் கூட நிறைய பேர்கள் அதை வாசித்து இருக்க மாட்டார்கள். இந்த சபையில கூட அதை வாசித்தவர்கள் கையை தூக்கி காட்டுங்க என்று கேட்டால், ஒரு கேள்வி எழுப்பினால் கூட அப்படி ஒரு புத்தகம் இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய சகோதரர்கள் இருப்பார்கள் என்பதை நான் நினைக்கிறேன். பல சபைகள்ல இந்த புத்தகத்தை பற்றி அறிமுகம் செய்துவிட்டு அதை வாசித்தவர்கள் கொஞ்சம் கையை தூக்கி காட்டுங்கன்னு கேட்டால் இரண்டொருவர்கள் தான் கையை தூக்கி காட்டியிருக்கிறார்கள். எனவே அந்த நிலைமை இல்லாமல் கட்டாயமாக அது விற்பனைக்கு, அவைகள் விற்பனைக்கு வெளியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவைகள் அந்த புத்தகங்கள் இதுவரைக்கும் வாசிக்காதவர்கள் இருந்தால் கட்டாயமாக எடுத்து அதை வாசித்து நாமும் தெளிவுபட்டுக் கொள்வது மட்டுமல்ல, எம்மோடு இருக்கக்கூடிய பிரமத சகோதரர்களுக்கும் அவைகளை வாங்கி நாங்கள் கொடுத்தால் எங்களை பற்றியும் சமூகத்தை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லீம்களை பற்றியும் ஒரு நல்ல நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும் என்பதையும் இந்த கட்டத்திலே நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.